எம்மோ, நான் காலேஜ்ல இருந்து வந்துட்டேன். எனக்கு ஒரு காஃபிமா. எம்மா காஃபி எடுத்துட்டு வர வரைக்கும் நம்ம டிவி பார்க்கலாம்.
ஏண்டி காலேஜ்ல இருந்து வந்ததும் பேக்கை கூட ஒழுங்கா எடுத்து வைக்காம அப்படியே டிவி முன்னாடி உக்காந்துக்கிட்டேன்.
சரிம்மா, கோவப்படாத, இப்பே நான் எடுத்து வச்சிடுறேன். எனக்கு ஒரு காஃபிமா.
சத்த பொருடி, அவ ஸ்கூல்ல இருந்து வந்துடட்டும். அவ ஸ்கூல்ல இருந்து வந்ததும் ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து போட்டு தரேன்டி.
எம்மா எப்ப பாரு இதையே சொல்லு, நீ போ. அவ வர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும். இன்னைக்காவது அவளுக்கு முன்னாடி எனக்கு போட்டு தந்திருக்கே. எப்ப பாரு அவ வரட்டும் இரு, செத்த போரு செத்த போரு செத்த போருனே சொல்லிட்டு இருக்க.
அப்பெல்லாம் சொல்லாதடி, அவ உன் தங்கச்சி தானே.
அவனு என் தங்கச்சி இல்ல.
சரி கண்ணு, கோவப்படாத. தொடப்பம் எங்க இருக்குன்னு நீ பாத்தியா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன். போமா.
சின்னவ ஸ்கூல்ல இருந்து வர்றதுக்குள்ள சத்த வீட்டை கூட்டுவோம்.
அம்மா, நான் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டேன். எனக்கு ஒரு டீமா.
சின்னவ வந்துட்டாளா? சரி சரி, பாலை நம்ம அடுப்புல வைக்கலாம்.
நான் அம்மா கிட்ட காஃபி தான் கேட்டிருக்கேன். அம்மா காஃபி தான் போட்டு எடுத்துட்டு வருவாங்க.
பாப்போம் பாப்போம், டீ வருதா இல்ல காஃபி வருதான்னு.
நீ தான் இவ்வளோ நேரமா டிவி பார்த்துட்டு இருக்கல்ல, டிவி ரிமோட்டை என்கிட்ட கூட இப்ப நான் பார்க்கணும். ஆமா, இவங்க பெரிய மகாராணி, வந்தோனே டீ காஃபி ரிமோட் எல்லாமே அப்படியே கொடுப்பாங்க. நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் மகாராணி தான். உன்னையே தவுட்டுக்கு வாங்கியிருக்காங்க, நான் தான் உங்களோட புள்ள. ஃபர்ஸ்ட் டிவி ரிமோட்டை கொடு. என்னடி சொன்ன? என்னையே தவுட்டுக்கு வாங்கியிருப்பாங்களா? உன்னையெல்லாம் குப்பை தொட்டியில இருந்து தாண்டி தூக்கிட்டு வந்தாங்க. என்னடி சொன்ன? ரிமோட்டை குடுடி. உன்னைய தாண்டி தவுட்டுக்கு வாங்கினாங்க.
ஆ என் முடிய விடுடி.
ஆ, இப்ப ஏன் முடிய விடுடி. ஃபர்ஸ்ட் என்னைய விடுடி எரும மாடு.
ஆ ஏன் முடிய விடு.
இந்தாடி என்னோட கராத்தே கிக்கு.
விஷால். ஆ ஐயோ கால் வலிக்குதே. எம்மா அக்கா என்னை அடிக்கிறாமா.
இனிமே என்னைய தவுட்டுக்கு வாங்கினாங்கன்னா நீ சொல்லுவியா? இந்தா நல்லா வாங்கிக்கோ.
நான் அப்படிதாண்டி சொல்லுவேன், உன்னை தவுட்டுக்கு தான் வாங்கிட்டு வந்தாங்க. நோடியே நீயும் நல்லா வாங்கிக்கோடி, நீயும் நல்லா வாங்கு.
ஆ, இந்தாடி நல்லா வாங்கி கொடி. யாரை பத்தி என்ன சொன்ன?
எம்மா அக்கா என்னை அடிக்கிறாமா.
எம்மா அவதாம்மா என்னைய அடிக்கிறா.
எம்மா அக்கா அடிக்கிறாமா.
இன்னைக்கு நான் உன்னை அடிக்கிற அடியில.
என்ன பிள்ளைங்க சண்டை போடுற மாதிரி சத்தம் கேக்குது? அடியே ரெண்டு பேரும் என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? எம்மா சீக்கிரம் வாமா. எம்மா அடியே ரெண்டு பேரும் இப்ப எதுக்குடி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? ஒருத்தர் ஒருத்தர் இப்ப விலகுறீங்களா?
எம்மா என்னைய போட்டு அடி போலங்கிறாமா.
இல்ல நான் அப்பா வந்தது சொல்லட்டுமா?
அம்மா இவதாம்மா என்னைய பார்த்து தவுட்டுக்கு வாங்கினாங்கன்னு சொன்னா.
இவ்வளவு தாமா என்னை குப்பைத்தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொன்னா. அட கிறுக்கு பிள்ளைங்களா, இதுக்காகவா சண்டை போடுவீங்க? நீங்க ரெண்டு பேருமே என்னோட குழந்தைங்க தான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் செவனேன்னு இருங்க. பால் காஞ்சதும் உனக்கு டீயும் உனக்கு காஃபியும் நான் போட்டு கொண்டு வரேன். அது வரைக்கும் சத்த நேரம் அமைதியா இருங்களே. சரிம்மா அமைதியா இருக்கும்.
சரிம்மா, அமைதியா இருக்கும்.
சத்த நேரம் இவங்களை போய் சமாதானப்படுத்திட்டு வரதுக்குள்ள அம்புட்டு பாலும் பொங்கிருச்சே. இருங்கடி வரேன், டிவி பார்த்துட்டு சிரிச்சிட்டா இருக்கீங்க.
இங்க பாரேன், செம்ம ஃபன்னா இருக்குல்ல?
ஆமா ஆமாக்கா,
ஏமோ எங்கம்மா டீயும் காஃபியும்?
உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒன்றும் கிடையாதுல. ஏமா என்னாச்சுமா இவ்வளோ கோவமா இருக்கீங்க? நீங்க ரெண்டு பேரும் இங்க சண்டை போட்டதுல அங்க எல்லா பாலுமே பொங்கி ஊத்திருச்சு. எல்லாமே உங்கனால தான். இனிமே நீங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிப்பீங்களா சொல்லுங்களேன்?
ஐயோ
இனிமே நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவீங்களா? ஆ சண்டை போடுவீங்களா?
அம்மா அம்மா காதை விடுமா, ரொம்ப வலிக்குது. அவதாம்மா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சா, அவதாம்மா, அவளை போய் அடிமா.
அம்மா அம்மா நான் எதுவும் பண்ணலம்மா, அவதாம்மா ஆரம்பிச்சா. ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் வாயை மூடுங்க. ஸ்கூல்ல இருந்து காலேஜ்ல இருந்து வந்தா இனிமே அமைதியா இருக்கணும். ரெண்டு பேத்துக்குள்ள இனிமே ஏதாவது சண்டை வந்துச்சு காப்பியும் கிடையாது டீயும் கிடையாது. புரிஞ்சதா ரெண்டு பேத்துக்கும்?
புரிஞ்சதுமா.
புரிஞ்சதுமா.